கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. October பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியா மாதம் பாத்ரபத புரட்டாசி இருபத்தி ஆறாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு. திதி கிருஷ்ணபக்ஷ சஷ்டி பிற்பகல் இரண்டு பதினேழு வரை, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மிருகசீரிடம் பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஆறு வரை, அதன் பின்னர் திருவாதிரை. யோகம் வரியான் காலை பத்து ஐம்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் பரீகம். கரணம் வனசை பிற்பகல் இரண்டு பதினேழு வரை, அதன் பின்னர் பாத்திரை காலை ஒன்று பதினாறு வரை, அதன் பின்னர் பவம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு முதல் ஏழு நான்கு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை. அமிர்த காலம் காலை ஐந்து இருபத்தி ஐந்து முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை. அதன் பின்னர் காலை இரண்டு ஐம்பத்தி ஐந்து முதல் நான்கு இருபத்தி ஏழு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஆறு முதல் ஐந்து பதினான்கு வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
ஒன்று ஐம்பத்தி நான்கு முதல் இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
ஐந்து ஐம்பத்தி இரண்டு முதல் ஆறு பதினாறு வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
பதினொன்று முப்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு இருபது வரை. ரவியோகம் இரவு ஏழு முப்பத்தி நான்கு முதல் பதிமூன்றாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது வரை.
சூரிய ராசி சூரியன் கன்னி ராசியில்.
சந்திர ராசி முழு தினமும் மிதுனம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு பத்தொன்பது முதல் ஐந்து நாற்பத்தி எட்டு வரை. யமகண்டம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து முதல் ஒன்று இருபத்தி மூன்று வரை. குளிகை பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஒன்று முதல் நான்கு பத்தொன்பது வரை.
வாரசூலை மேற்கு. பரிகாரம் வெள்ளம். ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை குருஹோரை. பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே வர்ஷ ரிதௌ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே ஷஷ்ட்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் சப்தம்யாம் வாசர பானுவாசர யுக்தாயாம் மிருகசீர்ஷ நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஆர்த்ரா வரியான் நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் பரிக வணிஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் விஷ்டி. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.